என் குருவும் இலக்கியவாதியும் என் தந்தையும் தெய்வமுமாகிய அமரர் கீர்த்திசிங்கம் அவர்களுக்கு இந்த இலக்கிய படைப்பை அர்ப்பணம் செய்கிறேன். இனிய நண்பர்களே, வார்த்தைகளை மட்டுமே முன்னுரையாக்கி சிரம் தாழ்த்தி உங்கள் முன் அறிமுகம் ஆகிறேன். புலம்பெயர்ந்து புதிய திசை நோக்கி பறக்கும் பறவைகளாய் நாம் திசை தெரியாது திண்டாடும் போதுதான் எமக்கு புரிகிறது, நாம் மரபு வழியாய் வந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிட்டோம் என்பது. ஒரு விதவையின் உடுப்பு பெட்டிக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் பட்டுப்புடவையை போல் நமது பாரம்பரியத்தை வாழ்ந்து பார்க்க முடியாமலும் விலக்கி வைக்க இயலாமலும் புதிய நாகரிகத்துக்குள் புகுந்து கொண்டிருக்கும் நாம் சில சமயம் விக்கித்து போகிறோம்.
இங்கேயும் நமது கலாச்சாரத்தின் மைந்தன் ஒருவன் தனது நினைவுகளை கழற்றி எறிய முடியாது, தனது கனவுகளை களைந்துவிட முடியாது, புதிய கோணத்தில் பரிமாற்றம் அடையும் நவநாகரிக வாழ்க்கையை நுகர் மறுத்து தனித்து போகிறான். இந்த கருவை திரை சிற்பமாய் செதுக்க என்னுடன் உளியாயும் கல்லாயும் உதவிய அத்தனை நண்பர்களுக்கும் என் இதயம் கூறும் நன்றிகள்.
வசந்தன், வசந்தா, வீட்டை வா, வந்துருவ சாப்பிடு. காந்தன் சொன்னான் நீ காலமே இந்த இடத்துக்கு வந்துட்டாண்டு. அதுதான் நான் உன்னை தேடி வந்தேன். நான் எல்லாருக்கும் கவலை கஷ்டம்ட்டு வாரது சகஜம் தானே. அதுக்காக இப்படியே விரக்தியா இருந்தா ஆர்தான் என்ன இந்த நாட்டில் கவனிச்சு கொள்வேனம். வா, எல்லாத்தையும் மறந்துட்டு வீட்டை வந்து ஒரு வே சாப்பிடு. இந்த கிழமை மட்டும் மூன்று தரம் யோசிச்சு பார், மூன்று தரம் இதே இடத்துக்கு வந்துட்டேன். இப்படியே என்னால எப்ப வந்து உன்னை சமாதானம் பண்ணி கூட்டிக் கொண்டு போக முடியுமான்னு நினைக்கிறியா? நீயே தானே உன்னை சமாதானம் பண்ணி சந்தோஷமா வாழ பழக வேணும்.
ஒரு காலத்துல நீ இருந்த இருப்ப பார்த்து உன்ன மாதிரி நானும் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டவன் நான். இன்றைக்கு எல்லாம் இழந்தவன் மாதிரி இப்படி அதை நினைக்கத்தான் என்னால தாங்க இல்லாம கிடக்கு. நீ வாழ வேண்டியவன், உனக்கு இனித்தான் எதிர்காலம் எல்லாம். இப்படியே எல்லாத்தையும் வெறுத்ததை கொண்டு போனியன்னு சொன்னால் உனக்கு ஒரு சந்தோஷமான எதிர்காலமே கிடையாதடா. இதை நான் உன்னுடைய நண்பனா மட்டும் சொல்லல, உன்னோட ஒண்டா கூட படிச்சு இந்த நாட்டுல ஒரே வீட்டுல சந்தோஷமா கூடி வாழ்ந்த ஒரு ரூம்மேட்டா சொல்லுறேன். வா
வா, வந்து ஒரு வா சாப்பிடு. நீ சாப்பிடாமல் இப்படியே இருந்தா நாங்க மட்டும் சந்தோஷமா சாப்பிட்டு இருப்போம்னு நீ நினைக்கிறியா? ப்ளீஸ் அடா, இனிமேல் இதே மாதிரி பைத்தியக்காரத்தனமா பிஹேவ் பண்ணாத. ஒவ்வொருத்தனும் இந்த நாட்டில் காசு சம்பாதிச்சு மெர்சிடிஸ் பிஎம்டபிள்யூ கார் வேண்டி இந்த வயசுல என்ஜாய் பண்றாங்க. நீ என்னடான்னு சொன்னா லவ் ஃபெயிலியர், வாழ்க்கையே முடிஞ்சிட்டுன்னு சொல்லிக்கொண்டு இதே இடத்துல ஒவ்வொரு நாளும் தனிமையா இருக்கிற. ஆரன் பார்த்தா உன்னை பைத்தியக்காரன் எல்லாம் சொல்லுவாங்க. ப்ளீஸ்டா, நான் சொல்றத கேள். நீ பழையபடி யூனிவர்சிட்டிக்கு போக வேணும். உன் ஸ்டடீஸ் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ண வேணும். வசந்தன், நீ ஸ்டடீஸ்ல கன்சன்ட்ரேட் பண்ணினா உன்னுடைய கவலையெல்லாம் மறந்துடுமடா. நீ கொஞ்சம் சந்தோஷமா ஒரு புது மனுஷனா எங்களுடைய பழைய வசந்தனா மாற வேணும் என்று சொல்லி நான் ஆசைப்படுறேன்டா.
Welcome Vasu. Welcome Vasu. வாங்கோ வாங்கோ.
Hello Shiva, how are you doing? Thank you.
Fine, please be seated.
How is your practice and your life?
Fine.
That's good.
Ah, உங்க ஃப்ரெண்டோட situation.
Yeah.
You told me that day. It's a delicate situation, Vasu. Vasanthan has got a kind of mental disorder.
With the information that you have given, I believe he might be suffering from schizophrenia. Worries, sadness, unbearable pain would cause this kind of behavioral pattern. Persons suffering from this kind of problem do things like appearing to be hearing and answering to non-existent voices. He might be listening to her voice. What's her name? You said, ah, Sangeeta. Or eccentric behavior, collecting her things, collecting her letters. These kind of people live in their own separate world. அவளுடைய ஒரு தனி உலகத்தில் இருப்பா. To bring them down from their behavioral stage takes a lot of effort, but it's still possible.
சிந்தனையோடையே ஒரு குறுகிய வட்டத்துல, ஒரு குறுகிய உலகத்துல அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவள் எழுதின கடிதங்களை, அவள் பேசின வார்த்தைகளை நினைச்சு நினைச்சு அவனுடைய அந்த வாழ்க்கை போய்கொண்டிருக்கு Siva.
Vasu, did you find or try to find any information about the girl?
She is not alive anymore. She is dead. Vasanthan லண்டனுக்கு வந்த கொஞ்ச நாட்கள்லயே சங்கீதாவுடைய பேரண்ட்ஸ் அவளுக்கு வேறு எங்கேயோ ப்ரொபோஸ் பண்ணியிருக்கணும். அதை செய்ய சொல்லி அவைகளை அவளை கட்டாயப்படுத்தியிருக்கிறான். அதுக்கு காரணம் சங்கீதாவில் அவைக்கிருந்த அளவு கடந்த ஆத்திரமா கூட இருக்கலாம். தங்கள கட்டுப்பாட்டையும் மீறி வசந்தன் சங்கீதாவோட தொடர்பு வச்சிருக்கிறது அவைக்கு இருந்த வீக் பாயிண்ட்னு நான் நினைக்கிறேன். வந்த உடனேயே வசந்தனால கூட எப்படி சங்கீதாவை இந்த நாட்டுக்கு கூப்பிட முடியும்னு சொல்லி பார்ப்போம். She was a poor girl. பேரண்ட்ஸுடைய வலு கட்டாயத்தை மீற முடியாமல், ஈடு கொடுக்க முடியாமல் தற்கொலை செய்துட்டாள். இது எனக்கு ஒரு நம்பிக்கையான இடத்துல இருந்து வந்த தகவல். அதை தவிர வேறு எனக்கு எதுவுமே தெரியாது.
Oh God, what an unlucky girl she was. Doesn't he have any other soul to share his grief?
He is alone in this world. அவன் அவன் ஒரு அனாதை. சின்ன வயசுலேயே தாய் தகப்பனை இழந்த அனாதை என்றதால தான் சங்கீதாவுடைய நேசம் அவனுடைய இளமக்கால வாழ்க்கையில ஒரு ஆதரவா இருந்திருக்கவன்.
நான் கூட அவனில அளவு கடந்த பாசம் வைக்கிறதுக்கும் நட்பு வைக்கிறதுக்கும் காரணம் அவன் ஒரு அனாதை என்ற காரணம் தான். நீ கூட சில சமயம் யோசிச்சிருப்ப, எதுக்காக இவ்வளவு பரிவையும் கருணையும் அவன் மேல நான் காட்டுறேன். அதுதான் நட்பு. நான்.